கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் என்னுடைய அன்பார்ந்த வாழ்த்துதலை சொல்லிக் கொள்கிறேன். இன்றைய நாளில் நாம் காண இருக்கிறது குறுக்கு வழி அல்லது Shortcut. Shortcut என்றால் எளிமையாக, சீக்கிரத்தில், துரிதமாக, அதாவது நியாயப்படி நான்கு கிலோமீட்டர் நடக்க வேண்டிய தூரத்தை நான்கு கிலோமீட்டர் நடக்காமல் இன்னும் சீக்கிரமாக ஒரு மூன்று கிலோமீட்டரிலோ இரண்டு கிலோமீட்டர் தூரத்திலோ சேர வேண்டிய இடத்தை சேர நினைப்பதுதான் Shortcut அல்லது குறுக்கு வழி என்று சொல்லுவோம். இந்த குறுக்கு வழி ஒரு கிராமப்புறத்திலிருந்து ஒரு நகரத்திற்கு செல்லுகிற வழியில் நான்கு கிலோமீட்டர் நடக்க வேண்டிய தூரத்தை எளிமையாக நடக்க ஒரு குறுக்கு வழியை கண்டுபிடிப்பதில் தவறில்லை. ஏனென்றால் நடக்கிற பாதையை நாம் குறைத்து நம்முடைய சோர்வு, நம்முடைய நேரத்தை நாம் பயன்படுத்தி குறுக்கு வழியில் செல்லலாம். ஒரு இராணுவ தளம் அல்லது களம் அல்லது இராணுவ பகுதியில் நடக்கவோ அங்கு செல்லவோ ஒரு சாதாரண கிராமப்புறத்தில் நடப்பதைப் போல நம்முடைய விருப்பத்திற்கு நடக்க முடியாது. இராணுவ வரைமுறைகளுக்கு கட்டுப்பட்டு செல்ல வேண்டிய இடத்தை செல்ல வேண்டிய பாதையில் செல்ல வேண்டிய முறையில் நடக்க வேண்டும். இதற்கு பெயர்தான் சட்டம், கட்டுத்திட்டம் எனலாம். நடக்கிற பாதையில் குறுக்கு வழிகளை கண்டுபிடித்து நம்முடைய நேரத்தையும் சேர வேண்டிய இடத்தை சீக்கிரமாக அடைவது நல்ல விஷயம்தான். பண்டைய காலங்களில் தார் சாலை, பேருந்து இவைகள் இல்லாத காலத்தில் நம்முடைய முன்னோர்கள் குறுக்கு வழிகளை கண்டுபிடித்து தாங்கள் சேர வேண்டிய இடத்தை எளிதில் சேர இவர்கள் கண்டுபிடித்தார்கள். அவை உண்மையாகவே நல்ல விஷயம்தான். காலம் மாற மாற மனிதனுடைய சிந்தனையில் மாற்றங்கள் ஏற்பட்டு பாதைகளில் மட்டும் குறுக்கு வழி அல்ல, தங்களுடைய வாழ்க்கையிலும் குறுக்கு புத்தியைகளையும் கண்டுபிடித்தார்கள். குறுக்கு வழி என்கிற பொழுது எனக்கு என்னுடைய பழைய ஞாபகம் வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு நான் கல்லூரி படிக்கிற சமயம் என்னுடைய மாமா ஒருவர் மிலிட்ரி அல்லது இராணுவ வீரராக பணி செய்து ஓய்வு பெற்று பிறகு அவருடைய உடல் நலம் காரணமாக சென்ட் தாமஸ் மவுண்ட் மிலிட்ரி ஹாஸ்பிட்டலில் சேர்த்திருந்தார்கள். அப்பொழுது நானும் என்னுடைய மாமா மகன் ஜெயபால் இருவருமாக சேர்ந்து அவரை பார்க்க சென்றோம். என்னுடைய அண்ணன் மதிப்பிற்குரிய திரு தாசையா அவர்கள் காவல்துறையில் ஆயுதம் ஏந்திய காவலர் படையில் இருந்தார். அவர் சென்ட் தாமஸ் மவுண்ட் ரயில் நிலையம் அருகில் இருந்ததால் ஹாஸ்பிட்டலில் சேர்க்கப்பட்ட மிலிட்டரி மாமாவை பார்க்கவும் வரவும் இது எங்களுக்கு நன்றாக வசதியாக இருந்தது. அண்ணனுடைய வீட்டிற்கும் ஹாஸ்பிட்டலுக்கும் ஒரு இரண்டு கிலோமீட்டர் தூரம் இருக்கும். மிலிட்ரி ஹாஸ்பிட்டல் காம்பவுண்டை வந்து அடைந்த பிறகும் அங்கிருந்து நேர் வழியாக சென்று மெயின் கேட் வழியாக நம்முடைய பெயர் விவரம் அனைத்தையும் கொடுத்து பிறகு அங்கிருந்து மாமாவை அனுமதிக்கப்பட்டிருக்கும் வார்டிற்கு போக ஒரு கிலோமீட்டர் தூரம் நடக்க வேண்டியதாய் இருந்தது. மாமா அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு இருபது நாள் அந்த ஹாஸ்பிட்டலில் இருந்து ட்ரீட்மெண்ட் பார்த்து கொண்டிருந்தார். ஒவ்வொரு முறையும் நானும் ஜெயபாலும் என்னுடைய அண்ணனுடைய வீட்டிலிருந்து மாமாவை பார்க்க போகும்பொழுது எங்களுக்குள் ஒரு யோசனை. மிலிட்ரி ஹாஸ்பிட்டலுடைய காம்பவுண்ட் ஒரு ஐந்தடி உயரம் இருப்பதால் நாங்கள் என்ன செய்தோம் என்றால், ஒரு கிலோமீட்டர் நடக்க வேண்டிய தூரத்தை நடக்காமல் குறுக்கு வழியில் நடப்பதற்காக சுவரேறி குதித்து அவரை பார்க்க சென்றோம். உடனே கன் ஏந்திய மிலிட்ரி அவர்கள் எங்களுடைய மாமாவிடத்தில் வந்து, உங்களுடைய பிள்ளைகள் செய்தது தவறு, அவர்கள் குறுக்கு வழியில் ஏறி வந்தார்கள், அவர்களுடைய முகம் பரிச்சயமானதால் உங்களை பார்க்க வருகிறார்கள் என்கிற எண்ணத்தில் நான் அவர்களை ஒன்றும் செய்யவில்லை, இல்லை என்றால் நடப்பதே வேறாயிருக்கும் என்று சொன்னார்கள். ஏன் இந்த சம்பவத்தை உங்களிடத்தில் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறதென்றால், எங்களுடைய பார்வையில் அது தவறு இல்லை என்று நினைத்தோம். ஆனால் நினைத்திருந்தால் அந்த மிலிட்ரி கன்மேன் எங்களை சுட்டும் வீழ்த்திருக்கலாம். நடக்கிற பொழுது குறுக்கு வழியில் நடப்பது தவறல்ல. வாழ்கிற வாழ்க்கையில் குறுக்கு புத்திகளோடு வாழ்வதுதான் மிக பெரிய பாவமாக இருக்கிறது. வெகு தூரமான பயணம் நடந்து போகிற பொழுது குறுக்கு வழிகள் கண்டுபிடிப்பது தவறு இல்லை. ஆனால் கல்வி, தொழில், வியாபாரம், சேமிப்பு, சம்பாதிப்பு இவைகளில் குறுக்கு வழி கண்டுபிடிப்பது மிகவும் தவறானது. குறுக்கு வழியின் மேலுள்ள மாயை, செல்வம், அதிகாரம். ஒரு மனுஷனுக்கு செல்வமும் அதிகாரமும் மிக எளிதில் கிடைப்பதில்லை. தேவைப்படும் செல்வமும் அதிகாரமும் வேண்டுமானால் காலம் தேவைப்படுகிறது. தேவைப்படும் காலத்தில் நம்முடைய உண்மை, உழைப்பு, உயர்வு, பிறகுதான் அதிகாரமும் பணமும் சேருகிறது. உண்மையும் உழைப்பும் இவை இல்லாமல் உயர்வும் அதிகாரமும் பணமும் தேவைப்படுகிற மனநிலையை தான் நாம் குறுக்கு வழி என்று சொல்கிறோம். குறுக்கு வழியால் கிடைக்கிற உயர்வு, அதிகாரம், பணம், செல்வம் நிலைத்திருப்பதில்லை. ஏனென்றால் அது எப்படி குறுக்கு வழியில் வருகிறதோ அதுபோலவே உயர்வும் மரியாதையும் அதிகாரமும் குறுக்கு வழியிலே ஓடிவிடுகிறது. குறுக்கு வழி ஒரு மாயை. கிடைத்ததைப் போலவே தோன்றும், ஆனால் கிடைத்திருக்காது.
அடைந்ததைப் போலவே தோன்றும், ஆனால் அடைந்திருக்க முடியாது. ஆயிரம் வளைவுகளில் வளைந்து வளைந்து சென்றாலும் ஆறுகள் கடைசியில் சேருவது கடலைத்தான். ஓடி ஓடி பொருளை சேர்த்து அதை மன நிம்மதியோடு அனுபவிக்க முடியாத போது அளவோடு ஆசைப்படு, மன நிறைவாய் வாழ்ந்துவிடு. தாவீது ராஜா தேவனிடத்தில், தேவனே, நான் என்னை மண் என்று நினைவு கூறுகிறேன் என்று சொல்லுகிறான். ஆம், தாவீதின் இந்த புரிதல் நம்மிடத்தில் இல்லாததால் தான் நாம் மண் இல்லை, மனிதர்கள் என்றும் இருப்பவர்கள் என்கின்ற எண்ணம் நம்முடைய சிந்தனையில் நிலை கொண்டதால் நாம் எதை செய்கிறோம் என்பதை புரியாமலே செய்து கொண்டிருக்கின்றோம். குறுக்கு வழியின் மாயைகள், விரைவில் பணம் சம்பாதிப்பது, ஃபைனான்ஸ் மோசடிகள், கிரிப்டோ கரன்ஸ் கேம்கள், திறமைகளை வளர்க்காமல் மேம்படுவது, சுய மேம்பாட்டை தவிர்த்து நேரடியாக வெற்றியை பெற ஆசைப்படுவது, முறையான வழிகளை விட்டு அதிகாரம், ஊழல், சம்பாத்தியம், சட்டம் மீறுதல் இவைகள் அனைத்தும் குறுக்கு வழி முறையில் வருகிறது. தகுதி இல்லாமல் பதவி, உண்மையான மதிப்பீடு இல்லாமல் உயர்வு, இவை குறுக்கு வழியில் வருகிற பலன்கள். ஆனால் தேவனுக்கு முன்பாக இவை ஆசீர்வாதம் பெற்றதா, அல்லது நம்முடைய ஆத்துமா குறுக்கு வழியில் பெற்ற ஆசீர்வாதத்தால் மகிழ்ச்சி அடைகிறதா, மனம் நிம்மதி அடைகிறதா என்றால் அது மிகப்பெரிய கேள்விக்குறிதான். தேவனுடைய பார்வையில் எல்லா உயிர்களை காட்டிலும் மனிதன் மேன்மையானவன். ஏனென்றால் தேவன் தன்னுடைய சாயலில் மனிதனை படைத்தார். ஆகவே இந்த பூமியை கட்டுப்படுத்துவது மனிதன்தான். எல்லா சாதனைகள் செய்வது மனிதன்தான். மனிதனுடைய சாதனைகளை எந்த ஒரு விலங்கோ வேறு எந்த உயிரோ மனுஷனுடைய சாதனைகளை முறியடிப்பதில்லை. தேவனோடு சாயலில் உண்டாக்கப்பட்ட மனுஷனுக்கு உள்ள மிகப்பெரிய பிரச்சனை என்னவென்றால், தான் உயர்ந்தவன், தேவனுடைய பார்வையில் நாம் விலையேற பெற்றவர்கள் என்கின்ற சிந்தனையை மறந்துவிட்டு மனிதர்களுக்குள்ளேயே நீ சாதித்தாயா, நான் சாதித்தேனா, உன்னை விட நான் இதை சாதித்தேன் என்கின்ற இந்த சிந்தனைதான் தான் மேன்மையானவன் என்பதை மறந்து மேன்மையானது எதையாவது செய்ய வேண்டும் என்பதற்காக மேன்மையாக படைக்கப்பட்ட இந்த மனுஷ வாழ்க்கையை குறுக்கு வழி, அநியாயம், அக்கிரமம், பொய், பித்தலாட்டு இப்படி போன்ற செயல்களால் நம்முடைய மேன்மையான வாழ்க்கையையும் மேன்மையான படைப்பையும் மேன்மையான ஆத்மாவை சந்தோஷப்படுத்தாமல் நம்முடைய சரீர பிரகாரமான சிந்தனைகளுக்கும் யோசனைகளுக்கும் அடிமைப்பட்டு நாம் பொய்யான வாழ்க்கையையும் அடைவதற்காக குறுக்கு வழிகளை கண்டுபிடிக்கிறோம். குறுக்கு வழியாய் சென்று மேன்மையான வாழ்க்கையை வாழ நினைக்கும் மனுஷனுக்கு கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது என்னவென்றால், நீதிமொழிகள் பதினான்காம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தில், மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டு, அதன் முடிவோ மரண வழிகள். தேவனையும் அவருடைய ராஜ்யத்தை அறியாத ஜனங்கள் தவறான வழியில் போவது அவர்களுடைய அறியாமையை குறிக்கிறது. ஆனால் தேவனையும் அவருடைய ராஜ்யத்தையும் ஆண்டவராகிய இயேசுவையும் ஏற்றுக்கொண்ட ஒரு மனுஷன் தானும் குறுக்கு வழியில் சம்பாதிக்கிறதையும் அதனால் மேம்பாடு அடைந்து அப்படிப்பட்ட மேம்பாடான வாழ்வை அனுபவிக்க ஆசைப்படுகிற மனுஷன் தேவனுடைய நித்தியமான ராஜ்யத்தை அடைவதில்லை, அடையவே அடைவதில்லை. அதற்கு பதிலாக நீதிமொழிகள் இருபத்தி ஒன்று ஐந்தில், ஜாகிரதையுள்ளவனுடைய நினைவுகள் செல்வத்திற்கும் பதறுகிறவனுடைய நினைவுகள் தரித்திரத்திற்கும் ஏதுவாகும். பொய் நாவினால் பொருளை சம்பாதிப்பது சாவை தேடுகிறவர்கள் விடுகிற சுவாசம் போலிருக்கும். துர்மார்கன் நியாயம் செய்ய மனதில்லாதிருக்கிறபடியால் அவர்கள் பாழ்கடிக்கப்பட்டு போவார்கள். நீதிமொழிகள் பத்தொன்பதாம் அதிகாரம் இரண்டாம் வசனம், ஆத்துமா அறிவில்லாமல் இருப்பது நல்லதல்ல, கால் துரிதமானவன் தப்பி நடக்கிறான். மனுஷனுடைய மதியினம் அவன் வழியை தாறுமாறாக்கும், என்றாலும் அவன் மனம் கர்த்தருக்கு விரோதமாய் தாங்கலடையும். ஆற்று நீரில் உப்பு இல்லை என்பதால் என்னமோ அது ஆணவம் கொண்டு திரண்டு புரண்டு சமவெளிகளிலும் அது செல்லும் இடமெல்லாம் உள்ளதை தன்னோடு இழுத்து செல்லும். ஆயிரம் வளைவுகளில் ஆறுகள் வீராப்பாய் குதித்து சென்றாலும் கடைசியில் அது சேரப்போகிற இடம் என்னமோ உப்பு நிறைந்த கடலில்தான். அதுபோலவே மனுஷனே, நீ மண் என்று நினைவு கூறுவாயா? நீ மண்ணென்று நினைவில் வைத்து உள்ள வாழ்வை மகிழ்ச்சியாய் வாழ ஆசைப்படு. நீதியில் நட, நேர் வழியில் செல்ல பழகிக்கொள். போகும் பாதை சரியான பாதையாய் இருக்கிற பொழுது ஓட வேண்டிய அவசியம் என்ன? மெதுவாக நட, அன்ன நடை நடந்து உலகத்தை மகிழ்ந்து தேவனை பாடி மகிழ்ந்து கொண்டாடு. மனசாட்சிக்கு பயந்த மனுஷன் தன் உழைப்பால் சேர்த்த பொருளோடு தன் குடும்பத்தோடு போதும் என்ற மனப்பக்குவத்தில் வாழும் வாழ்க்கையை விட எந்த சாதனையும் சாதனைகள் அல்ல. குறுக்கு வழியில் வருகிற எந்த ஒரு செல்வமும் மகிழ்ச்சியும் நமக்கு நிரந்தரமானது அல்ல. அது நம்முடைய மனதை சந்தோஷப்படுத்துகிறதும் அல்ல. நம்மை உண்டாக்கினவருக்கு நம்மை சந்தோஷமாக வைக்க தெரியாதா? தேவன் நம்முடைய தேவைகளை அறிந்திருக்கிறார்.
நம்முடைய உள்ளான உணர்வுகளை அறிந்திருக்கிறார். நம்முடைய தேவைகளை அவர் நிவர்த்தியும் செய்கிறார். குறுக்கு வழியில் செல்ல ஆசைப்பட்டவர்கள் நம்முடைய வேதாகமத்திலும் சிலர் இருக்கிறார்கள். அவர்கள் யார் என்றால் ஆபிரகாம், சாராள். தங்கள் குழந்தையை பெற தேவனின் நேரத்திற்காக காத்திருக்காமல் ஆபிரகாமிற்கு வாரிசு உண்டாக வேண்டும் என்பதற்காக தங்கள் வீட்டு வேலைக்காரியாய் இருந்த ஆகாரை ஆபிரகாமிற்கு திருமணம் செய்து அவர்களுக்கு பிள்ளையும் பெற்றுக்கொள்ள ஆசைப்பட்டார்கள். அதுவே பிற்காலத்தில் பெரிய ஒரு பிரச்சனையாகவும் சிக்கலாகவும் மாறிப்போனது. ஆதாம் ஏவாள் இருவரும் தேவனுடைய சித்தத்தை அறியாமல் உடனடியாக ஞானத்தை பெற வேண்டும் என்று விரும்பி தடை செய்யப்பட்ட பழத்தை சாப்பிட்டார்கள். இது பாவம் மற்றும் பிரிவை ஏற்படுத்தியது. இஸ்ரவேலர்களின் முதல் ராஜாவாக இருந்த சவுல் சாமுவேலுக்காக காத்திராமல் தானாகவே பலி செலுத்தினான். அதனால் அவன் ராஜ்யத்தையும் இழந்தான். Shortcut thrills but kills. குறுக்கு வழி ஆச்சரியமாகவும் வியப்பாகவும் அதிசயமாகவும் அழகாகவும் இருக்கும். ஆனால் அது தீர்வு அல்ல. நம்மை வஞ்சித்து நம்மை சிக்க வைக்கும் பொறிகளே அவைகள். நேராக செல்ல பழகுவோம். நேர்மையான பாதையில் செல்வோம். நன்மை செய்ய பழகுவோம். கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக. நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம். ஆகையால் நமக்கு கிடைக்கும் சமயத்திற்காக யாவருக்கும் விசேஷமாக விசுவாச குடும்பத்தாருக்கும் நன்மை செய்ய கடவோம். தேவனுடைய ராஜ்யம் தேவனை தேடுபவர்களுக்கே. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தொடர்ந்து நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.